அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. ஒரு செடியை வந்து எந்த விதமான பூச்சி தாக்குதலுமே இல்லாமல் பார்க்கும் பொழுது அவ்வளவு அழகாக இருக்குது அந்த செடி. இப்போ நான் காமிக்கிற செடியில் பாருங்கள், செம்பருத்தி செடி எத்தனை மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்கள். பக்க கிளைகளும் நிறைய வந்திருக்கு, அதே போல் மொட்டுக்களும் நிறைய வந்திருக்கு. அதாவது மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கைப்பிடி உரம் கொடுத்தாவே அந்த செடிகள் இந்த அளவுக்கு ஆரோக்கியமாக வளருது அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்பவே நிஜமாகவே சந்தோஷமாக இருக்குங்க. அந்த உரம் தான் ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு ஹைப்ரிட் செம்பருத்தி. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஹைப்ரிட் செம்பருத்திலாம் நம்ம நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கும் பொழுது அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்காது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி கூட பாருங்கள். பட் ஆனால் நம்மளுடைய ரோஸ் பெஸ்டி கொடுக்கும் பொழுது ஹைப்ரிட் செம்பருத்தி இப்படி அட்டகாசமாக வருதுன்னா நான் என்ன வார்த்தையில் அந்த ரோஸ் பெஸ்டியை வர்ணிக்கிறது, thanks சொல்கிறதுனே எனக்கு தெரியலைங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.